aruloli இணையதளம் வழங்கும் வாரம் ஓர் அலசல். மாசி 27 லாப நோக்கமற்ற அரசு சாரா நிறுவனங்கள், நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸ் பற்றிய ஒரு அலசலை aruloli நேயர்களுக்காக நாங்கள் பதிவு செய்கின்றோம். தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
வாரம் ஓர் அலசல். லாப நோக்கமற்ற அரசு சாரா அமைப்புகள். ஓர் அரசால் மட்டும் நாட்டு மக்களின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்ற முடியுமா? அதிலும் குறிப்பாக ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில் இது இயலக்கூடிய காரியமா? இந்தியாவையே ஓர் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்வோம். வளரும் பொருளாதாரமாக இருக்கின்ற போதிலும் இந்தியாவில் விளிம்பு நிலையில் வாழும் மக்களுக்கு அரசின் நலத்திட்டங்கள் போதுமானதாக இருப்பதில்லை. அவர்களுக்கு மேலும் கூடுதலான ஆதரவு தேவைப்படுகின்றது. இங்குதான் அரசு சாரா நிறுவனங்களின் பங்களிப்பு முக்கியத்துவம் பெறுகின்றது. அரசு துறை மற்றும் தனியார் துறைக்கு அடுத்து அரசு சார்பற்ற அமைப்புகள் மூன்றாம் துறையாக விளங்குகின்றது. இந்த அரசு சாரா அமைப்புகளின் உலக நாளைத்தான் இம்மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சிறப்பிக்கின்றோம். உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளில் பிப்ரவரி 27 உலக NGO தினமாக அனுசரிக்கப்படுகின்றது. உலக அனைத்து அரசு சாரா மற்றும் லாப நோக்கமற்ற நிறுவனங்களையும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களையும் ஆண்டு முழுவதும் சமூகத்திற்கு பங்களிக்கும் அவர்களுக்கு பின்னால் உள்ள மக்களையும் அங்கீகரித்து கொண்டாடி கௌரவிப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஓர் அனைத்துலக தினம்தான் பிப்ரவரி 27. அரசு சாரா நிறுவனங்கள் அல்லது தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் சமூகத்தின் முன்னேற்றத்தில் செயல்படுவதை அங்கீகரித்து அது குறித்த விழிப்புணர்வை ஊட்டும் நாள் இது. இந்த ஆண்டிற்கான, அதாவது 2024ஆம் ஆண்டிற்கான தலைப்பாக நிலையான எதிர்காலத்தை உருவாக்குதல், நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடைவதில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் பங்கு என்பது எடுக்கப்பட்டுள்ளது.
இவ்வுலகம் இன்று எதிர்நோக்கி வரும் சவால்களை வெற்றி கொள்வதிலும் ஒரு நிலையான வளர்ச்சியை நோக்கிய பாதையில் உழைப்பதிலும் அரசு சாரா அமைப்புகளின் பங்களிப்பை கௌரவிப்பதாக இந்த தலைப்பு உள்ளது. இப்போது நாம் கொஞ்சம் இந்த அரசு சாரா அமைப்புகள் எந்தெந்த துறைகளில் அதிக கவனம் செலுத்தி தங்கள் பங்களிப்பை வழங்குகின்றன என நோக்குவோமா? மக்களின் மனித உரிமைகள் மதிக்கப்படுவதை உறுதி செய்தல், கல்வி, மருத்துவம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்றவைகளுக்கு நிதியுதவி வழங்குதல், நல்ல சமூக மாற்றங்களுக்கு வித்திடுதல், சுய விருப்ப பணியாளர்களை ஊக்குவித்தல், சமுதாய முன்னேற்றப் பணிகளில் அவர்களையும் இணைத்துக் கொள்ளல், உலகின் சவால்களை எதிர்கொள்ள மக்களை தயாரித்தல், அவர்களையும் ஈடுபடுத்துதல் போன்றவைகளில் அதிக கவனம் செலுத்தி செயலாற்றி வருகின்றன அரசு சாரா அமைப்புகள். ஆகவே ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 27ஆம் தேதி நாம் சிறப்பிப்பது வெறும் கொண்டாட்டம் அல்ல. இது நம் மனிதாபிமான நடவடிக்கைகளுக்கான ஓர் அழைப்பு மற்றும் அரசு சாரா அமைப்புகள் இப்பூமியில் ஏற்படுத்தி வரும் தாக்கத்தை நமக்கு நினைவுபடுத்தும் நாள். அது மட்டுமல்ல, மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் வாழும் ஒரு வருங்காலத்தை உருவாக்குவதற்கான நம் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் நடவடிக்கையையும் ஊக்குவிக்கும் நாள். இவ்வாண்டு இந்திய அரசின் வரவு செலவு நிதி சமர்ப்பிப்பு கூட்டத்தின் முதல் நாள், அதாவது ஜனவரி 31ஆம் தேதி மாண்புமிகு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையின் சில பகுதிகளை இப்போது பார்ப்போம். 2 கோடிக்கும் அதிகமான மரங்கள் நடப்பட்டன. குழந்தை பருவத்திலிருந்தே வறுமையை ஒழிப்போம் என்ற முழக்கத்தை நாம் கேட்டு வருகின்றோம். இப்போது நமது வாழ்வில் முதன்முறையாக பெரிய அளவில் வறுமை ஒழிக்கப்படுவதை நாம் காண்கின்றோம். நித்தி ஆயோக்கின் தகவல் படி 10 ஆண்டுகளில் நாட்டு மக்களில் சுமார் 25 கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டுள்ளனர். 4 கோடியே 10 லட்சம் ஏழை குடும்பங்கள் உறுதியான வீடுகளை பெற்றுள்ளன. இதற்காக ஏறக்குறைய 6 லட்சம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. முதன்முறையாக அரசு குறிப்பாக பாதிக்கக்கூடிய பழங்குடியின குழுக்களின் வளர்ச்சியில் கவனம் செலுத்துகின்றது. இந்த குழுக்களுக்காக 24,000 கோடி செலவில் பிரதமரின் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்திய இளைஞர்களின் கல்வி திறன் மேம்பாட்டிற்காக அரசு தொடர்ந்து புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. இதற்காக புதிய தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டு விரைவாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. பள்ளி மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்குவதற்காக 14,000த்திற்கும் மேற்பட்ட பிரதமரின் ஸ்ரீ வித்யாலயாக்களை அரசு செயல்படுத்தி வருகின்றது. இவற்றில் 6,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிகள் செயல்பட துவங்கியுள்ளன.
இவையெல்லாம் இந்திய குடியரசுத் தலைவரின் நீண்ட உரையிலிருந்து நாம் முன்வைக்கும் ஒரு சில தகவல்கள். இப்போது சொல்லுங்கள், இதையெல்லாம் அரசு மட்டும் தனித்து நின்று சாதித்திருக்க முடியுமா? தனியார் அமைப்புகள், தனியார் கல்வி நிலையங்கள், தன்னார்வ குழுக்கள், அரசு சாரா அமைப்புகள் போன்றவைகளின் பங்களிப்பு இங்கு இல்லவே இல்லையா? அல்லது இது அரசின் சாதனைகள், தனியார் சாதனைகளுக்கென்று ஒரு தனி கணக்கு உள்ளது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா? நாட்டின் முன்னேற்றத்தில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உழைக்கின்றோம் என்பதுதான் உண்மை. 25 கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டுள்ளனர் என்றால் அதில் அரசு சாரா அமைப்புகளின் பங்களிப்பு உள்ளதா இல்லையா? அனைத்துலக அரசு சார்பற்ற அமைப்புகளின் வரலாறு என்று பார்த்தோமானால் அது 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியிலிருந்தே தொடங்குகின்றது என கூறலாம். அடிமை ஒழிப்பு இயக்கம், பெண்கள் உரிமைகள் மறுக்கப்படுவதற்கு எதிரான இயக்கம் போன்றவை தொடர்பில் முக்கிய பங்காற்றின இவைகள். NGOக்கள் ஒரு நவீனகால நிகழ்வாக இருப்பினும் இவைகளின் தொடக்க புள்ளியான இளைஞர்களின் கிறிஸ்தவ கழகங்களின் உலக கூட்டணி, அதாவது YMCA 1855 நிறுவப்பட்டது. மேலும் செஞ்சிலுவை சங்கத்திற்கான அனைத்துலக குழு 1863 உருவானது. உலக ஆயுத களைவு முயற்சி காலத்தில் அரசு சாரா அமைப்புகளின் முக்கியத்துவம் உச்ச கட்டத்தை எட்டியது என கூறலாம். எனினும் அரசு சாரா அமைப்பு எனும் பெயர் 1945ஆம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் நிறுவனத்தின் தோற்றத்திற்கு பின்னரே பெரிய அளவில் வெளியே பரவலாக்கப்பட்டது. 1960களில் உலகம் முழுவதும் உள்ள அரசு சாரா நிறுவனங்களை ஒரு குடையின் கீழ் ஒருங்கிணைத்து ஜெனீவாவை தலைமையகமாகக் கொண்ட அனைத்துலக தன்னார்வ குழுக்களின் அவை நிறுவப்பட்டது. இதனுடன் ஆய்வு நிறுவனங்களும் சிந்தனையாளர் குழுக்களும் ஒருங்கிணைந்து செயல்படத் தொடங்கின. காலனி ஆதிக்க காலத்திலும் அதற்கு பிறகு சில காலமும் வேலைவாய்ப்பு, நலவாழ்வு, சத்துணவு, கைத்தொழில்கள் என்று பல்வேறு இலவச திட்டங்களை நடத்துவதே தன்னார்வ குழுக்களின் முக்கிய பணிகளாக இருந்தன. பின்னர் மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், தொழிலாளர்கள், குறிப்பாக அமைப்பு ரீதியில் திரட்டப்படாத உழைப்பாளிகள், விவசாயிகள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்களிடையே போய் அவர்களது வாழ்வியல், சமூக உரிமைகள், மனித உரிமைகள், சுற்றுச்சூழல், பண்பாட்டு பாதுகாப்பு இன்னும் இதுபோன்ற பிரச்சனைகளுக்காக போராடும் நடவடிக்கை குழுக்கள் அமைக்கப்பட்டன. தன்னார்வ குழுக்கள் நாடு முழுவதும் கிராமங்களில் பல லட்சக்கணக்கான சுய உதவி குழுக்கள், மகளிர் அமைப்புகள், கூட்டுறவு குழுக்கள் அமைத்து செயல்படுகின்றன. சில கிராமங்களில் 20க்கும் மேற்பட்ட சுய உதவி குழுக்கள் இருக்கின்றன. சுயசார்பு பெற்றுத் தருவதை இவைகள் தங்கள் நோக்கமாக கொண்டுள்ளன.
உலக அரசு சாரா அமைப்பு தினம் எப்போது துவக்கப்பட்டது என்று பார்த்தோமானால், இதனை 2009ஆம் ஆண்டு துவக்கியவர் மார்ச்சிஸ் லியோர்ஸ் ஸ்காத்மானிஸ் என்பவர். லாத்வியாவில் பிறந்து பிரிட்டனில் வாழ்ந்த தொழில் அதிபரான இவர் தன் 25ஆம் வயதில் அரசு சாரா அமைப்புகள் தினத்தை உருவாக்கினார். அரசு சாரா மற்றும் லாப நோக்கமற்ற நிறுவனங்களை கௌரவிப்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த நாளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து 2010ஆம் ஆண்டே பால்டிக் பகுதியின் 12 நாடுகள் இதனை சிறப்பிக்க துவங்கின. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம், ஐக்கிய நாடுகள் நிறுவனம் மற்றும் ஏனைய உலக நிறுவனங்கள் ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து 2014ஆம் ஆண்டு பிப்ரவரி 27ஆம் தேதி முதல் உலக அரசு சாரா அமைப்புகளின் தினம் சிறப்பிக்கப்பட்டது. இன்று 89க்கும் மேற்பட்ட நாடுகள் ஒவ்வொரு ஆண்டும் இதே நாளில் இதனை சிறப்பித்து வருகின்றன. உலகம் முழுவதும் இன்று இயங்கி வரும் அரசு சாரா அமைப்புகளை பார்த்தோமானால் 190க்கும் மேற்பட்ட நாடுகளில் பணியாற்றும் 54,000த்திற்கும் மேற்பட்ட அரசு சாரா அமைப்புகள் உள்ளன. குழந்தைகளின் நலவாழ்வுக்காக, மக்கள் உரிமைகளுக்காக, வறுமை ஒழிப்புக்காக, அகதிகள் பாதுகாப்பிற்காக, சமுதாய முன்னேற்றத்திற்காக என மனிதாபிமான பணிகளை ஆற்றும் இவைகளுள் பெரியன அல்லது பிரபலமானவை என்று 10 குறிப்பிட வேண்டுமானால் சேவ் the children, Oxfam, எல்லைகளற்ற மருத்துவர்கள் என்ற டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ், பங்களாதேஷை தலைமையிடமாக கொண்ட BRAC, World Vision, International Rescue Committee, Catholic Relief Services, Danish Refugee Council, Care International, Amnesty International ஆகியவைகளை குறிப்பிடலாம். இந்த அரசு சாரா நிறுவனங்கள், தன்னார்வ குழுக்கள் இரண்டு மட்டங்களில் பணிபுரிகின்றன. ஒன்று நகர்ப்புறங்களிலும் கிராமப்புறங்களிலும் நேரடியாக மக்களிடம் சென்று சமூக சேவைகள் புரிவது. இன்னொன்று நகர்ப்புறங்களில் தமது தலைமையகங்களை நிறுவி கல்வி அறிவு உடையோரிடையே சமூக, பொருளாதார, அரசியல், பண்பாட்டு ஆய்வுகளையும் பயிற்சி கருத்தரங்குகளையும் நடத்துவது. இத்தகைய அரசு சாரா அதே வேளையில் லாப நோக்கற்ற அமைப்புகள் அண்மை ஆண்டுகளில் வெற்றிகரமாக புதிய சுற்றுச்சூழல் ஒப்பந்தங்களை ஊக்குவித்தும், பெண்களின் உரிமைகளை பெரிதும் வலுப்படுத்தியும், ஆயுத கட்டுப்பாடு மற்றும் ஆயுத குறைப்பு நடவடிக்கைகளை வென்றும், நிலச் சுரங்கங்களை தடை செய்வதற்கான முயற்சிகளை ஊக்குவித்தும், ஏழை நாடுகளின் கடன் சுமை குறைக்கப்படுவதற்கு போராடியும், நியாயமான பொருளாதார கொள்கைகளுக்காக குரல் கொடுத்தும் அவைகளில் வெற்றி கண்டும் வருகின்றன. இத்தகைய அமைப்புகளுக்கு ஆதரவளிப்பது, ஊக்கமளிப்பது மனிதர்கள் ஒவ்வொருவரின் இன்றியமையாத கடமை.
லாப நோக்கமற்ற அரசு சாரா அமைப்புகள் தினம் என்பது குறித்து இன்றைய வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.